இல்லைன்னு இவங்க இவர் குதிச்சு காட்டுறாங்க. அவங்க வந்து கவிதை பண்ண இவங்களுக்கு கோவம் வரும்னா கோவம் வரட்டும், என்ன பிரச்சனை வாங்கடா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மைண்ட்ல ரசூல்லா வந்து போறாங்க. அப்புறம் என்ன பண்றாங்க, இதை விட வந்து அது கோபத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. இந்த ஹதீஸ்லாம் பார்த்தீங்கன்னா புகாரில நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்னுல இருந்து நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் தொடர்ச்சியாக விட்டு விட்டு அந்த செய்திகள் வந்து கிடைக்குது. இந்த கவிதை பண்ண விஷயம் பார்த்தீங்கன்னா திருமிதியில வந்து இந்த ஹதீஸ் வருது. இந்த வெளியே காவலுக்கு நின்னாங்க இல்லையா, இப்போ இவங்களும் உம்ரா செய்யணும்ல. அப்போ ரசூல்லா என்ன பண்றாங்க, உம்ரா முடிச்ச மக்களை இரநூறு பேரை அனுப்புறாங்க. உம்ராங்கிறது ஒரு நாள்ல முடிஞ்சிடும். அந்த இரநூறு பேரை அனுப்பி நீங்க போய் இப்போ அவங்க அவங்க பொசிஷன்ல நின்றுக்கிட்டு இப்போ ஃப்ரெஷ் ஆள் வாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்தி விடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நன்மை போயிருங்கிற அந்த கான்செப்ட்லயும் என்ன பண்றாங்க, இந்த இடத்துல வந்துடுறாங்க. இந்த இடத்துல வந்த உடனே நான்காவது நாள், நாலு நாள் மூணு நாள் முடிஞ்சிருது. நாலாவது நாள் நேரா வந்து அலி ரலியல்லாஹு வர்றாங்க. அலி ரலியல்லாஹு வந்து யாரு, மக்கா குறைஷிகள் வந்து தவணை முடிஞ்சிருச்சு, உமது தோழரை வெளியேறும்படி கூறுங்கள் அப்படின்னு சொல்லி ரசூலா வந்து போக சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, வெளியேறிடுறாங்க. வெளியேறியும் உடனே ஊரை விட்டு வந்துடலாம். அந்த இடத்துல கேம்ப் போடுறாங்க. ஏன்னா ரசூலா பல வாட்டி அதை பண்றாங்க. என்னன்னா மக்காவுக்கு பக்கத்திலேயே போய் நான் இங்க தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு நின்று கேம்ப் போடுறாங்க. பண்றதுன்னா வாங்க அப்படின்ட்டு. ஏன்னா ரசூல்லாக்கு என்னன்னா மக்காவை கேப்சர் பண்ணும், இது ரசூல்லாவுடைய முக்கியமான அஜெண்டா. இவங்களா வந்தாலும் சரி நம்மளா போனாலும் சரிங்கிற அந்த மைண்ட்ல தான் என்ன பண்றாங்க, அந்த இடத்துல வந்து சரீப்புங்கிற ஒரு இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கி முகாம் போடுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் பாத்தீங்க அப்படின்னா ஹம்சா ரலியல்லாஹு இருந்தாங்க இல்லையா, உஹது போர்ல மரணிச்சாங்கல்ல, அவங்களுடைய மகள் ரசூல்லாவை பார்த்த உடனே பின்னாடியே வராங்க. சிறிய தந்தையே சிறிய தந்தையே அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே இவர் வந்து அலி ரலியல்லாஹு வந்து தூக்கிக்கிறாங்க. தூக்கி அவங்க அந்த அந்த பெண் அந்த குழந்தைய பெண் குழந்தைய வந்து தூக்கி எடுத்து வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்ட உடனே ஜாஃபர் ரலியல்லாஹு சண்டை போடுறாங்க. ஏய் கூடு குழந்தை, நான் தான் வளர்த்துவேன் இந்த குழந்தைய அப்படின்னு சொல்லி அவரு சண்டை போடுறாங்க. ஜைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வந்து சண்டை போடுறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரே செட்டு. ஜைத் இப்னு ஹாரிசா யாரு, ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு மகன், அதாவது முன்னாள் வளர்ப்பு மகன். இவர் யாரு, ஜாஃபர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் ஈக்குவலா சேர்ந்து சுத்தினவாரு. அதாவது காபத்துல்லால கூட அந்த சீன் சொன்னோம்ல, ரசூலுல்லாஹ் நைட்ல உட்காந்து படுத்து நபி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரே கேங்கா சுத்தின ஒரு ஆளு யாரு, ஜாஃபர் ரலியல்லாஹு, யாரு ஜைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு, இவங்க எல்லாருமே ஹம்சா ரலியல்லாஹு. இப்போ ஹம்சாவுடைய மகள் என்ன ஒண்ணு, அந்த குழந்தையை நான் தான் வளர்ப்பேன் நான் தான் வளர்ப்பேன்னு சொல்லிட்டு அலி, ஜாஃபர், ஜைத் இப்னு ஹாரிசா மூணு பேருமே போட்டி போடுறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல ஜாஃபருக்கு இந்த குழந்தையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுடைய தாயார் இருக்காங்களே இந்த குழந்தையோடைய அம்மா, அவங்களுடைய சகோதரியை தான் ஜாஃபர் ரலியல்லாஹு வந்து கட்டியிருக்கிறார். அதாவது சித்தியை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அதனால வந்து ஒரு ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை வந்து கொடுத்துறாங்க. இதே நேரத்தில் இன்னொரு நிகழ்வு நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அவங்களையும் வந்து கல்யாணம் பண்றாங்க. அவங்க குறைஷியில் ஒரு பெரிய ஒரு அந்தஸ்துடைய பெண்மணி, அவங்களையும் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் பண்றாங்க. இன்ஷா ALLAH மக்ரிப் தொழுகைக்கு அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த உம்ரா பண்ணதுக்கப்புறம் உம்ரா பண்ணதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு படைப்பிரிவு மறுபடியும் அனுப்புறாங்க. அதாவது அந்த காட்டரபிகளுக்கு ஹாலிப் இப்னு அப்துல்லா அப்படிங்கிற அந்த நபித்தோழர் தலைமையில் ஒரு படைப்பிரிவு, இப்னு அபுல் அவுசா அப்படிங்கிற நபித்தோழர் தலைமையில் ஒரு படைப்பிரிவு, காஃப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைமையில் ஒரு படைப்பிரிவு, ஷுஜா இப்னு வஹப் அல் அசதி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தலைமையில் இன்னொரு படைப்பிரிவு. மொத்தம் நாலு படைப்பிரிவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கிராமவாசிகளை அடக்கிறதுக்கு அனுப்பி டோட்டலாக அந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணுறாங்க. அதாவது இப்போ கிராமவாசிகள், அதாவது மதீனாவுக்கு எந்த த்ரெட்னிங்குமே கிடையாது. மக்காவாசிகள் அட்டாக் பண்ண மாட்டாங்க, யூதர்கள் அட்டாக் பண்ண மாட்டாங்க, இந்த கிராமவாசிகள் பயத்தில் இருக்கிறாங்க. இப்போ தான் ரசூல்லாவுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ரசூல்லா எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னா, மோத்தாங்கிற அந்த போர் நடக்குது இல்லையா, அதுக்குண்டான காரணம் வந்து ஏற்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுறாங்கன்னா, புஸ்ரா அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அது வந்து ஷாமுடைய கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு நாடு அந்த ஊர். அந்த மன்னருக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் ஒன்று எழுதி அனுப்புறாங்க. அப்போ என்ன பண்றா, அல் ஹாரிஸ் இப்னு உமைர் அல் அசதி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த லெட்டர் கொடுத்து அனுப்புறாங்க. ஆனால் இந்த போகிற வழியில் ஒரு ஊர் பல்கா அப்படிங்கிற ஒரு ஊரில் அவருடைய கவர்னர் ஷுரபில் இப்னு அம்ரு அல் அஸ்கானி அல் கசானி என்பவன் வந்து என்ன பண்ணுறான், இவரை வந்து கைது பண்ணி கொன்னுடுறான். ஆக்சுவலாக இந்த பல்காங்கிறது எது அப்படின்னா, ஷாமுங்கிறது ஒரு பெரிய நாடு, அதாவது சிரியா இருக்குல்ல இன்னைக்கு, சிரியா, பைத்துல் முகத்தஸ், அதாவது ஜெருசலம், இஸ்ரேல் எல்லாம் சேர்ந்து, எகிப்தில் ஒரு பகுதி, லெபனான், இதெல்லாமே சேர்ந்து பெரிய நாடாக இருந்தது தான் ஷாமு. இப்போ இந்த ஷாமுங்கிறது இது யார் கண்ட்ரோல் இருந்தது அப்படின்னா ரோமாபுரியுடைய கண்ட்ரோல். அதாவது ரெண்டு சூப்பர் பவர்ல ஒரு சூப்பர் பவர், அதாவது ஹெர்குலிஸ் மன்னர் இருக்கிறான் இல்லையா, அவனுடைய ஊர் அதுதான் அந்த ஷாமுங்கிறது டோட்டலாக கண்ட்ரோல்ல. அந்த அதாவது இப்போ சின்ன சின்ன ஆட்கள்லாம் முடிச்சுட்டு பெரிய கையில் மோதுறாங்க. அதாவது பெரிய ரெண்டு சூப்பர் பவர்கிட்ட சீன்றாங்க ரசூல்லா. அப்போ அதோடைய ஃபர்ஸ்ட் இது என்னன்னா, இந்த அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படி பார்த்துங்க, இன்னைக்கு எப்படி இருக்குது அமெரிக்கா இருக்கு, அதோடைய நட்பு நாடுகள்னு இருக்கா, சின்ன சின்ன நாடுகள் இருக்கா, அடிமை சாசனம் எழுதிட்டு இருக்கும் அந்த நாடுகள். அதுகிட்ட போய் ரசூல்லா லெட்டர் கொடுக்குறாங்க, எனக்கு கீழே வந்துரு அப்படின்னு சொல்லி ரசூல்லா கேட்குறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு லெட்டர் தான் இந்த லெட்டர். அதாவது ஹெர்குலிஸ்க்கு லெட்டர் கிடையாது, ஹெர்குலிஸ்க்கு கப்பம் கட்டிட்டு இருக்கிறான்ல அவனுக்கு ஒரு லெட்டர். அந்த லெட்டர் போட்டு அது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்றாங்க பாருங்க. எடுத்தவொடனே எங்க கை வைக்கணும், என்ன பண்ணணும், ரசூல்லாவுடைய அழகான முன்மாதிரி இதுதான். அதாவது ஒரு புரட்சி எப்படி வந்து சக்சஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணுங்கிறது ரசூல்லாட்ட இருந்து கற்றுக்கணும். சிங்கிள் மேன்லேருந்து ஆரம்பிச்சது, ஒன் மேன்லேருந்து ஒரு மேன், ஒரு ஆள், அப்புறம் மனைவி, அலி ரலியல்லாஹு வர்றாங்க, அபூபக்கர் வர்றாங்க, சின்ன ஒரு சர்க்கிள் ஆச்சு. அப்புறம் பத்து அஸ்வத்துல் முபஷராவை ட்ரைன் பண்ணி ட்ரைன் பண்ணி, அதாவது ஒரு ஆள் ஒரு வாட்டி கோச்சிங், அந்த அளவுக்கு கோச்சிங், அதாவது இந்த ஜைத் பின் அர்க்கமுடைய அந்த வீட்டில் கொண்டு போய் வச்சு கோச்சிங் கொடுத்து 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 வெறும் குவாலிட்டியான நூறு பேர் ரெடி பண்ணாங்க. இது சொல்கிறோம்ல, இது வந்து என்ன வந்து முதல்ல தொழுகையே வந்து முஸ்லீம்களை தயார்படுத்த முடியல, இவங்க எங்கே போய் தியாகத்துக்கெல்லாம் வருவாங்க அப்படின்னா மொத்த முஸ்லீம்களை கியாமத் நாள் வரைக்கும் தயார் பண்ண முடியாது. இங்க ரசூல்லாவுடைய பணி என்ன, மக்காவை திருத்துறது. முடிஞ்சதா? முடியல. மக்காலிருந்து வெறும் நூறு பேரை தான் தயார் பண்ண முடிஞ்சது. அப்போ இது வந்து கணக்கு கிடையாது, இருக்கிற நாலு பேர் குவாலிட்டியா இருக்கிறானாங்கிறது தான் மேட்ரு. இதைத்தான் நம்ம டியூன் பண்ணுமே தவிர, அதாவது இந்த இந்த ஆப்ஷன் நம்ம சொல்லணும், இந்தந்த ரிஸ்க் இருக்கு, நீங்க செய்யற பணி இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. ஓகேன்னு வந்துட்டான்ல, அவனை மட்டும் கோச்சிங் கொடுத்தோம்னா போதும். அவனுக்கு வந்து இது வந்து எவ்வளோ என்ன மாதிரியான வேலைகள், எப்படி நம்ம செய்யணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த அந்த பக்குவத்தை வந்து அவன் மெச்சூரிட்டி அவனுக்கு கற்றுக் கொடுத்தா போதும், அந்த வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குங்கிறது ரசூல்லாவுடைய முன்மாதிரி. அதாவது ஒரு புரட்சி, ஒரு ரெவல்யூஷன் வந்து இப்படி தான் வந்து கம்யூனிசம் வந்து எல்லாமே இப்படி தான் ட்ரைன் அப் ஆகுது. அப்போ எல்லாரும் எங்கேருந்து படிப்புன்னு எடுக்கிறாங்கன்னா ரசூல்லாட்ட இருந்து தான் எடுக்கிறாங்க. ஆனால் நாம வந்து அதை வந்து எடுக்கிறது இல்லை, அதனால நமக்கு வந்து இழப்பு. அப்போ ரசூல்லாவுடைய ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் இப்போ ஒரு வாட்டி ரிவைண்ட் பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன சர்க்கிள் ஏற்படுத்தினாங்க, அந்த சர்க்கிள் ஒரு வீட்டில் வச்சாங்க, அவங்கள எல்லா சிரமங்களும் தாங்கக்கூடிய மன வலிமை படைத்தவர்களாக அவங்கள மாத்தினாங்க. அங்கிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, முதல்ல மதீனால சுத்தி இருக்க கிராமங்களில் ஒப்பந்தம் போட்டு கண்ட்ரோல் பண்ண பார்த்தாங்க. ஒப்பந்தத்தை மீறும் போது ஒவ்வொருத்தராக கழட்டி விட்டு துரத்தி விட்டு அவங்கள வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. அடுத்தது மெயின் எதிரியான குறைஷிகளை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஆறு வருஷம் வேற ஆளுக்கு எந்த லெட்டரும் போடல. ஏன்னா லெட்டர் போட்டால் பஞ்சாயத்து வந்துரும்னு தெரியும், லெட்டரும் போடல. ஆறு வருஷம் ஒரே எதிரியை ஃபோக்கஸ் பண்ணாங்க. கரெக்டாக அந்த ஏரியாவை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அப்புறம் ரெண்டாவது எங்க இருந்து எதிர்ப்பு வரும்னு சொல்லி யூதர்களை மட்டுமே கண்ட்ரோல் பண்ணாங்க. இவங்களையும் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய அந்த கிராமவாசிகளை கண்ட்ரோல் பண்ணாங்க. ஏன்னா எடுத்தோடனே கிராமவாசிகளை கண்ட்ரோல் பண்ணியிருந்தா யூதர்களும் இவங்களும் இங்க அட்டாக் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே ரசூல்லாவுடைய இந்த எந்த ஸ்டெப்பும் மாத்தி செஞ்சிருந்தாங்கன்னா ரசூல்லாவுடைய அந்த ஒர்க்கு ஃபெயிலியர் ஆயிருக்கும். இதுல எதுவுமே முன்னாடி பின்னாடி மாத்தக்கூடாது. அதனால தான் ALLAH சொல்றான் உஸ்வத்துல் ஹசனா இருக்கு, நீங்க கரெக்டா பார்த்து செய்யணும் அப்படிங்கிறான். அப்ப ஒவ்வொரு சர்க்கிளா பண்ணி கடைசியா இப்ப எங்க போயிட்டாங்க, இதுதான் ரசூலுடைய ஃபைனல் ஸ்டெப், சூப்பர் பவரை அட்டாக் பண்றது. அதாவது வல்லரசை வந்து எதிர்க்கக்கூடிய அந்த ஸ்டெப்புக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தான் என்ன பண்றாங்க, அந்த லெட்டர் வந்து அந்த மன்னனுக்கு அனுப்புறாங்க. அந்த தூதுவரை என்ன பண்ணிடுறாங்க, கொன்னுறான். அதாவது ரொம்ப இலக்காரமா நினைக்கிறான், அரபுல இருந்து யாரா இவன்லாம் வந்து நமக்கு எதிரியா, அரபு தீபகற்பத்தில் இருக்கிற ஒரு ஆள்லாம் நமக்கு எதிரியா அப்படின்னு சொல்லி ஒரு இலக்காரமா பார்த்து இதெல்லாம் மூட்டை பூச்சி மாதிரி நசுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேட் பண்ணி தான் என்ன பண்றான், இந்த ஹெர்குலிஸ் கூட இந்த செயலை பண்ணிருக்க மாட்டான். அதாவது ஹெர்குலிஸுக்கு அடிமையா இருக்கிறவன் என்ன பண்றான், அதாவது எப்பயுமே ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதி இருப்பாரு, அவர் அடக்கமா இருப்பாரு, அவர் கீழே இருக்கிறவன் ரொம்ப துள்ளுவான், ஏ எனக்கு யார் பழக்கம் தெரியுமா அப்படின்ட்டு. அப்ப அந்த தைரியத்துல ஹெர்குலிஸ் இருக்காரு எனக்கு பேக்கப்ல அப்படின்னு சொல்லி ஹெர்குலிஸ் கதி என்ன ஆகுங்கிறது இன்ஷால்லா தபுக்குல பாத்தீங்கன்னா தெரியும். ரசூலுல்லாஹுக்கும் ஹெர்குலிஸ் ஃபேஸ் டு ஃபேஸ் நடக்கும்போது இவன் எந்த ஹெர்குலிஸ் இவன் நம்பினானோ அந்த ஹெர்குலிஸுடைய கண்டிஷன் என்னங்கிறது அந்த தபுக் போர்ல பாத்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா பிரச்சனையை மூட்டி விட்டுறாங்க. ஷாமுங்கிறது ஒரு நாடு, அதுல ஒரு மாநிலம் எது, பல்காங்கிற மாநிலம், அதுல ஒரு சின்ன ஊர் எது, மோத்தாங்கிற ஊர். அந்த மாதிரி அதாவது இந்தியா தமிழ்நாடு, அதுல ஒரு ஈரோடு இருக்குல்ல, அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்ல சின்ன ஒரு ஊர் தான் மோத்தா. இந்த இடத்துல வந்து போய் என்ன பண்றாங்கன்னா ரசூல்லா வந்து இந்த மாதிரி தூதர் கொல்லப்பட்ட உடனே மூவாயிரம் பேர் கொண்ட ஒரு படையை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரணமாக தான் அனுப்புறாங்க. ஏன்னா சின்ன பையன் தான் கை வச்சிருக்கான், கை வச்சவன் யாரு, பல்காங்கிற அந்த ஒரு சின்ன ஊரை சேர்ந்தவன் தான். அப்ப இவனை சமாளிக்கிறதுக்கு மூவாயிரம் பேர் போதும் அப்படின்ட்டு. இன்னும் சொல்ல போனா ரசூல்லா இருந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் இப்போ ஆயிருச்சு. ஏன்னா அம்ரு பின் ஆஸ் மாதிரியான டேலண்டான போர்க்கலை தெரிஞ்சவர்கள், ஹாலித் பின் வலீத் மாதிரி திறமையான ஆட்கள்லாம் இப்போ என்ன ஆயிருச்சு, ரசூல்லாவுடைய படையில சேர்ந்துட்டாங்க. அதுவும் ஒரு தைரியம் ரசூல்லாவுக்கு, அந்த இடத்துல போய் அட்டாக் பண்றது, சூப்பர் பவர் வந்து கை வைக்கலாம் அப்படின்ட்டு இந்த இடத்துல அனுப்புன உடனே. ஆனால் ரசூ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நம்பர் தான் மூவாயிரம் பேருங்கிறது. ஏன்னா அகல் போரின் போது சஹாபாக்களுடைய மொத்த எண்ணிக்கையே மூவாயிரம் தான். அதாவது எதிரி படைகள் பன்னெண்டாயிரத்துக்கு மேல இருந்தாங்க. சஹாபாக்களுடைய மொத்த ஸ்ட்ரென்த்தை மதீனாவில் எவ்வளோ, மூவாயிரம் தான். ஆனால் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதை விட பன்மடங்கா பெருகிட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம்லேருந்து முப்பதாயிரத்துக்கு நெருக்கமா இந்த நேரத்தில் சஹாபாக்களுடைய ஸ்ட்ரென்த். ஏன்னா தபுக் போர்ல வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் பேர் கிளம்பி போறாங்க. இதுக்கு அடுத்து உடனே நடக்கக்கூடிய போர் தபுக் போர். அந்த போர்ல பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் பேர் சஹாபாக்கள் கிளம்பி போறாங்க. ஆனால் ரசூல்லா என்ன பண்றாங்க, இந்த இடத்துல வெறும் மூவாயிரம் பேர் அனுப்பி வைக்கிறாங்க. இதுல ALLAH வுடைய மிகப்பெரிய ஒரு சோதனையும் இருக்கு, ஹிக்மத்தும் இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து வெற்றி தொடர்ந்து வர வர இந்த இடத்துல ஒரு ஈமானுக்கு ஒரு சோதனையான ஒரு நிலைமையை வந்து ALLAH வந்து சோதிக்கிறான். இதுல வந்து என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரசூல்லா வந்து அந்த ஆளை அனுப்புறாங்க. அனுப்பும்போது ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா, ALLAH வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஅத்தா போரின் போது ஜைத் பின் ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டால் ஜாஃபர் அவர்களும், ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கொல்லப்பட்டால் அப்துல்லா பின் ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவரும் கொல்லப்பட்டார். நீங்கள் ஆலோசனை செய்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துக்கோங்க. மூணு ஆப்ஷன் சொல்றாங்க. இப்போ இதுலயே வந்து சஹாபாக்கள் கிளியர் ஆயிருக்கும், இந்த மூணு பேருக்கும் மரணம் நிச்சயம் அப்படிங்கிறது. அவங்க வந்து பயப்படல. இப்போ இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இது வந்து புகாரில வந்து இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இரநூத்தி அறுபதுலேருந்து நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த ஹதீஸ் வந்து பிட்டு பிட்டா வந்துட்டே இருக்கும். இந்த இடத்துல வந்து ரசூலா உபதேசம் பண்ணி அனுப்புறாங்க சஹாபாக்கள். என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஹாரிஸ் இப்னு உமைர் கொல்லப்பட்ட ஊருக்கு போங்க, அதாவது அந்த அந்த தூதர் கொல்லப்பட்ட அந்த ஸ்பாட்டுக்கே போங்க, போய் அங்குள்ளவர்களை இஸ்லாத்தின் பக்கம் கூப்பிடுங்க. அவர் இஸ்லாத்தை ஏற்றால் நல்லது, மறுத்தால் ALLAH விடம் அவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்யுங்க. மறுத்துட்டாங்க அப்படின்னா ALLAH கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க, யா ALLAH இந்த எதிரிகளுக்கு எதிராக எங்களுக்கு வந்து பலத்தை கொடுன்னு சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. நிராகரித்தவர்களுடன் போர் புரியுங்கள், மோசடி செய்யாதீர்கள், பதுக்காதீர்கள், மோசடி பண்ணாதீங்க. அதே மாதிரி கைப்பற்றின பொருட்களை பதுக்காதீங்க, குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் இவங்களெல்லாம் கொல்லாதீங்க, சர்ச்சுகளில் இருக்கும் சன்னியாசிகளையும் கொல்லாதீங்க, மதங்களையும் கட்டடங்களையும் ஒன்றும் பண்ணாதீங்க, விட்டுருங்க. இதெல்லாம் ரசூலா அட்வைஸ் பண்ணி அனுப்புறாங்க. இப்போதான் உலகத்துக்கே போருடைய ரூல்ஸ் அறிமுகமாகுது. வானத்திலிருந்து இப்போதான் ALLAH வந்து மனிதர்களுக்கு வழிகாட்டுறான், போருனா எப்படி ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும்ட்டு. இதுக்கு முன்னாடி எல்லாம் உலகத்துல போருக்கு ஒரு விதிமுறையே கிடையாது. அந்த மன்னனுடைய மூளை பொறுத்து அவனுக்கு மர கன்றுச்சு எதை வேணாலும் பண்ணுவான். அவன் மூடு பொறுத்த வரைக்கும் நல்ல மூட்ல இருந்தானா அவன் பொழைச்சான், இல்லைன்னா நாசம் தான். இப்பதான் ரசூல்லா விதியை வந்து நியமிக்கிறாங்க, இதெல்லாம் தான் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு முக்கியமான மேட்டர். இது வந்து ஹதீஸ் இப்னு மாஜால, அபூ தாவூதுல, திர்மிதியில இது இருக்கு. நம்பர் தேடி எடுக்க முடியல, வேணும் அப்படின்னா இன்ஷால்லா எடுத்துக்கலாம். நம்பர் தேடி எடுக்க முடியல, அதனால அப்படியே விட்டுட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஆனா ரசூல்லாவுக்கு ALLAH உணர்த்திருப்பான்ல இந்த போருடைய வலிமை என்னங்கிறது. அதாவது சஹாபாக்களுக்கு தெரியலனா கூட ரசூல்லா உள்ளுக்குள்ள உணர்ந்திருக்கிறாங்க. முதல் தடவை பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல் தடவை ரசூல்லா கூட கூட்டு போறாங்க. இந்த பெரிய யுத்தத்துக்கு போகும்போது ரசூல்லாவுடைய அது பழக்கமா இருக்கு. அதாவது ஊர் எல்லை வரைக்கும் அந்த தலைவரை கையை பிடிச்சி கூட்டு போய் விட்டுட்டு வர்றது, அது ஒரு மோ அதாவது ஒரு தெம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, சனியத்துல் விதாங்கிற அந்த இடம் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அந்த படையை வந்து வழி அனுப்பிட்டு வராங்க. இஸ்லாமிய படை அங்க போய் சேருது. எங்க அந்த திட்டமிட்ட அந்த இடத்துக்கு போய் சேருது. சேர்றதுக்குள்ள என்ன நடந்துருது அப்படின்னா, இவனுக்கு வந்து தகவல் தெரிஞ்சிரும்ல, ஒரு படை திரண்டு வருது அப்படின்னா இவனும் உளவாளிகளை வச்சிருப்பான். அப்ப அதை வச்சு இவனும் தெரிஞ்சுக்கிறான். அதாவது அவன் கால்குலேட் பண்ணிடுவான்ல, தூதரை கொண்டிருக்கோம், சண்டை வரும், ஆவறது பார்க்கலாம் அப்படின்னு தான் அவன் மைண்ட்ல இருப்பான். இந்த இடத்துல அவன் என்ன பண்றான், அவன் ஓனருக்கு ஃபோன் போட்டு, அதாவது ஃபோனுங்கிறான், ஓனருக்கு தகவல் சொல்லி வச்சிருக்கான். அதாவது ஹெர்கலுக்கு, ஹெர்கல் என்ன பண்றான், ஒரு லட்சம் வீரர்களை வந்து கொடுக்குறான். ஏன்னா அவன் கப்பம் வாங்குறான் இல்லையா, அதுக்கு உண்டான வேலையை அவன் செய்வான். ஒரு லட்சம் வீரர்களை வந்து அவன் கொடுக்குறான். கொடுக்கணும்னா இவனுங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க இருக்கிற லோக்கல் ஊர் சப்போர்ட் இருக்குல்ல, அதையும் திரட்டி வச்சிருக்கான். இவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. அவங்க நினைச்சது பல்கா மட்டும் தான் நம்ம எதிர்க்க போறோம் அப்படின்ட்டு. அங்க போனா பேக்கப் இந்த அளவுக்கு கிடைச்சிருக்குது. கிடைச்ச உடனே டோட்டலா பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் பேர் திரண்டுறாங்க. போன உடனே சஹாபாக்கள் போய் பார்க்கறாங்க. பார்த்துட்டு என்ன பண்றாங்க, நம்மளும் ஆலோசனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க மட்டும் வெளியில இருந்து ஆள் கூட்டு வந்தாங்களா, நாமளும் போய் கூட்டிட்டு வரலாம், ரசூல்லா வந்து சொல்லி இந்த ரெண்டு லட்சம் இங்க இருக்கிறாங்க, நம்மளுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த் இறக்குங்க அப்படின்னு சொல்லி நாமளும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கேட்கலாங்க. ரெண்டு நாள் வரைக்கும் வெயிட் பண்றாங்க, ஆலோசனை பண்ணி தகவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாங்க. வெயிட் பண்ணும்போது ரெண்டாவது நாள் வந்து அப்துல்லா இப்னு ரவாஹா இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து எந்திரிச்சு பயான் பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, எனது கூட்டத்தினரே, ALLAH வின் மீது ஆணையாக நீங்கள் இப்போது வெறுக்கும் வீர மரணத்தை தேடித்தானே மதீனாவிலிருந்து புறப்பட்டீங்க. சாவை பார்த்து ஏன் பயப்படுறீங்க, அதுக்கு தானே புறப்பட்டீங்க. நாம் எதிரிகளிடம் போரிடுகிறோம், நமது ஆயுதங்களை கொண்டா அல்லது ஆற்றலை கொண்டா அல்லது எண்ணிக்கை கொண்டா, எதுவும் இல்ல. பின்னர் ஏன் யோசனை? நமக்கு ALLAH வுடைய உதவி தான் மெயின். இதுதான் இந்த இக்பாலுடைய ஒரு கவிதை கூட அவர் சொல்லியிருப்பாரு. மூமினுக்கு மூ அதாவது ALLAH வுக்கு மூமின்கள் மீது நம்பிக்கை, மூமின்களுக்கு ALLAH மீது நம்பிக்கை, தீவிர, அதாவது யூதர்களுக்கு மிஷின்களின் மீது நம்பிக்கை அப்படின்னு, அதாவது கன் மிஷின், அவங்களுடைய எக்யூப்மெண்ட், அவங்களுடைய அந்த மிசைல், இதன் மீது நம்பிக்கை. ஆனா மூமினுடைய அசல் வெயிட் எதுன்னா ஈமான் தான். என்னன்னா இப்போ இவங்க கிட்ட ஆயுதம் இருக்கு. இன்னைக்கு எடுத்துங்க, இஸ்ரேல் வந்து வரம்பு மீறுது. யார் மேல? பலஸ்தீன் மேல, சிரியா மேல, ஏகப்பட்ட நாடு மேல வளர் மீறுது, வரம்பு மீறுது. இங்க வந்து இஸ்லாமிய கூட்டமைப்பு இருக்கு, முப்பது நாடுகள் சேர்ந்த கூட்டமைப்பு. யாருது? அரபு கண்ட்ரி இது, ஓஐசிங்கிற அமைப்பு கூட்டமைப்பு இருக்கு. ஆனா செயல் இறங்குறதுக்கு தயங்குது. என்ன கால்குலேஷன் தெரியுமா? நம்மகிட்ட அந்த அளவுக்கு டெக்னாலஜி இல்ல. எந்த அளவுக்கு? இஸ்ரேல் அளவுக்கு டெக்னாலஜி இல்ல, நம்மகிட்ட போர் கப்பல்கள் இல்ல, போர் விமானங்கள் இல்ல. அதனால நம்ம என்ன பண்றோம்? வெயிட் பண்றோம். இஸ்ரேல் வந்து நம்ம வந்து இப்போ வந்து கை வச்சிட முடியாதுங்கிறேன். ஆனா மூமினுடைய அசல் பலம் எக்யூப்மெண்ட் இல்ல, ஈமான்ல தான் இருக்கு. ஏன்னா இல்லைன்னா அதை சூரத்துல் கஹஃப்ல ALLAH சொல்றான், இந்த பூமியை வந்து நம்ம அலங்கரிச்சிருக்கோம், அதை மறுபடியும் நாம் நீக்கிடுவோங்கிறான். இவங்க எல்லா மிஷினும் வச்சிருந்தாலும் அது கரண்ட் வேணும், சுவிட்ச் போறதுக்கு உங்களுக்கு கரண்ட் வேணும். ALLAH ஒரு பூமி ஷேக் பண்ணி விட்டான்னு வச்சுங்க, அவங்களுடைய பவர் பிளான்ட் அடங்கிருச்சுன்னு வைங்க, எந்த பட்டனும் வேலை செய்யலைன்னா இவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? ஏர்போர்ட் இல்லைன்னா இவங்களால ஃபிளைட் லேண்டிங் பண்ண முடியாது. அதே வந்து ஒன் சைடு ஆபரேஷனுக்கு இவன் வரமாட்டான். யாரு? அதாவது போய் அந்த இடத்துல உயிரே கொடுக்க வேண்டிய ஒன் சைடு ஆபரேஷனுக்கு யார் வரமாட்டான்? யூதன்லாம் வரமாட்டான். அவன் இங்க கூட ஒளிஞ்சிக்கிறது மரத்தை போட்டு வச்சிருக்கான். அப்ப இதெல்லாம் கால்குலேட் பண்ணும். ALLAH என்ன பண்ணுவான்னா, அவன் கையில பயங்கரமான ஆயுதங்கள் இருந்தாலும் அந்த ஆயுதங்களை ALLAH புடுங்கி விட்டு ஈக்குவல் பண்ணி விட்டுருவான். ஒத்தை கொத்த சண்டை தான் நடக்கும். ஈசா நபி வரும்போதும் சரி, மஹதி அலைஹிஸ்ஸலாம் வரும்போதும் சரி, ஒன் டு ஒன் சண்டை தான் நடக்கும். தரைவழி தாக்குதல் தான் நடக்குமே தவிர வான்வெளி தாக்குதல் நடக்காது. ALLAH பலத்தை கொடுத்துருவான். வான்வெளி தாக்குதல் அதுக்கு முன்னாடியே நடந்து முஸ்லிம்கள்ல யாரெல்லாம் வந்து பாவம் செஞ்சாங்களோ அவங்களாம் அழிக்கப்பட்டு வெறும் மூமின்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் மாத்தி மூமின்கள் கையில வெறும் கத்தி இருக்கும், அவங்க கையில இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் பிடுங்கி கத்தியை கொடுத்து விட்டுருவான். இப்போ கத்திக்கு கத்திங்கும் போது மூமின்களை எதிர்க்கக்கூடிய சக்தி யாருக்கு இல்ல, அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களுக்கு இல்ல. அப்ப அசல் பலம் வந்து இங்க காட்டுறாங்க பாருங்க. யாரு? அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு. இன்னும் கிளம்பும் போதே இவங்க உணர்ந்துறாங்க, அழுதுட்டே தான் கிளம்புறாங்க.